Hi friends, welcome to our channel Kalam Stream Sajeevas. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ நேற்று வந்து என்ன பண்ணியிருந்தோம், யூனிசெஃபுடைய தலைமையகம் நியூயார்க் அப்படின்றதுடைய கம்ப்ளீட் பண்ணியிருந்தோம். ஓகேங்களா? ஸோ அதோட கன்னியும் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். இந்தியாவில் அதிக மக்கள் தொகை அடர்த்திக்கான முக்கிய காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அதிகரிக்கின்ற பிறப்பு விகிதம் ப்ளஸ் குறைந்த இறப்பு விகிதம். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து ஒரு காரணமாக இருக்குது. அடுத்தது, பின்வருவனவற்றுள் எந்த நாடு தெற்காசிய நாடுகளின் பிராந்திய கூட்டமைப்பில் உறுப்பினராக இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அதாவது சார்க்கில் உறுப்பினராக இல்லை அப்படின்னா சைனா வந்து உறுப்பினராக இல்லை. ஓகேங்களா? நம்ம இந்தியாவுடைய அண்டை நாடுகள் தான் வந்து சார்க்கில் வந்து உறுப்பினர்களாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்தோம் அப்படின்னா மொத்தம் 8 நாடுகள் வந்து உறுப்பினர்களாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதில் சைனா அப்படின்றது உறுப்பினராக இல்லை. நெக்ஸ்ட்டு, குறைந்தபட்ச கூலி சட்டம் எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. 1948ஆம் ஆண்டு குறைந்தபட்சது. ஏன்னா இதுக்கு ஆப்ஷன்ஸ் இல்லை, அதனால தான் மேலே மார்க் பண்ணி காமிக்கிறேன். ஓகேங்களா? இங்கிலீஷில் மினிமம் வேஜஸ் ஆக்ட் அப்படின்னு சொல்லுவோம். 1948இல் இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு, பின்வருவனவற்றுள் எது மறைமுக வரி அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சர்வீஸ் டேக்ஸ். சர்வீஸ் டேக்ஸ் தான் வந்து மறைமுக வரி. செலவு வரி, வருமான வரி, சொத்து வரி, இது எல்லாமே வந்து நேர்முக வரி உள்ள வரும். ஓகேங்களா? அடுத்து, பின்வருவனவற்றுள் இந்தியாவில் தேசிய வருமானத்தை அளவிடுவதில் சிக்கல் அல்லாத ஒன்று எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? எது அப்படின்னா எத்தனை கம்பெனிஸ் வந்தாலும் அதனால் வந்து ஒன்று பிரச்சனையும் வரப்போகிறதில்ல. ஓகேங்களா? நேஷனல் இன்கம் வந்து கால்குலேட் பண்ணும்போது எத்தனை கம்பெனிஸ் இருந்தால் என்ன, அதனால் ப்ராப்ளம் வரப்போகிறதில்ல, மற்றதுனால தான் ப்ராப்ளம்ஸ் வரும். ஓகேங்களா? அதனால தான். ஓகே, அடுத்து பார்க்கலாம். ஒரு நாட்டின் மூலதன ஆக்கம் அப்படின்றது எதை சார்ந்திருக்கும் அப்படின்னா எவ்வளோ சேமிச்சிருக்கோமோ அதை பொறுத்து தான் மூலதன ஆக்கம்ன்றது இருக்கும். ஓகே, அடுத்தது வந்து பொறுத்துக கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து இது ஜூம் பண்ணியிருக்கேன், கம்மி பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. இங்கிலீஷில் தெரியிறவங்க மேலே பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அதுக்காக தான். ஆடம் ஸ்மித்னா யாருன்னா பொருளியலின் தந்தை, இவர் முதலாளித்துவத்தின் தந்தைன்னு சொல்லுவாங்க. ஜேம் கின்ஸ் வந்து புதிய பொருளியலின் தந்தைன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்து செய்வத் அப்படின்னா வாராந்திர விடுமுறை, ஜூப்ளி அப்படின்றது வருடம்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு, கீழ்கண்டவற்றில் ஒன்று 9வது ஐந்தாண்டு திட்டத்தின் கீழ் குறைந்தபட்ச அடிப்படை பணிகள் திட்டத்தில் இடம்பெறவில்லை அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அதாவது ஐந்தாண்டு திட்டம் இருக்குது அப்படின்னா 12 ஐந்தாண்டு திட்டம் என்ன, அதோட இலக்கு என்ன, அதோட நிர்ணயிச்ச இலக்கு அதை அடைஞ்சிருச்சா இல்லையா, அந்த சதவீதம் என்ன, அதோட இலக்கு என்னென்ன துறைகளில் வச்சுருந்தாங்க, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டால் போதும். ஓகேங்களா? ஸோ அதில் 9வது ஐந்தாண்டு திட்டம்ல எது இடம் பெறலை அப்படின்னு சொல்லி இங்கே கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? குறைந்தபட்ச அடிப்படை பணிகளில் எது வரல அப்படின்னா தற்சார்பை அடைவதற்கான முயற்சிகளை எடுக்கணும் அப்படின்றது வரல. ஓகேங்களா? ஸோ சுகாதார வசதி வந்து செய்து தரணும், அப்புறம் பாதுகாப்பான குடிநீர் வழங்கணும், அப்புறம் வந்து ஆரம்ப கல்வி எல்லாருக்குமே கிடைக்கணும். இது எல்லாமே 9வது ஐந்தாண்டு திட்டத்தெல்லாம் வந்துச்சு. ஓகேங்களா? இன்னொன்று 9வது ஐந்தாண்டு திட்டம்ன்றது சமூக நீதி குறித்து கூறும். ஓகேங்களா? ஸோ இந்த வார்த்தையை ரொம்ப ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏன்னா இது அடிக்கடி கொஷின்ஸ் கேட்பாங்க. ஓகே, அடுத்தது, ஒரு ஆண்டில் நாட்டின் எல்லைக்குள் உள்ள உற்பத்தி காரணிகளில் உற்பத்தி செய்யப்பட்ட வெளியீடுகளின் மொத்த மதிப்பு என்னன்னா ஜிடிபின்னு சொல்லுவோம், மொத்த உள்நாட்டு உற்பத்தி. ஒரு நாட்டின் எல்லைக்குள் அப்படின்ற வார்த்தை வந்துட்டாலே நமக்கு வந்து கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட் தான். ஓகேங்களா? இல்லை ஒருவேளை ஜிஎன்பி இந்த மொத்த நாட்டு உற்பத்தினா என்ன அப்படின்னா நம்ம நாட்டோட எல்லைக்குள்ளே அது வந்து ரெடியாக இருக்காது, நம்ம நாட்டுக்காரங்களுடைய அமௌண்ட் எவ்வளோ? இப்போ எடுத்துக்காட்டுக்கு நம்ம நாட்டில் தான் அமெரிக்காவில் போய் வேலை பார்ப்பாங்க. ஓகேங்களா? ஆனால் அமெரிக்காவிலே போய் வேலை பார்த்தாலும் அவங்களுடைய அமௌண்ட் எங்கே தான் வருது? நம்ம நாட்டுக்கு தான் வருது இல்லையா? ஸோ அந்த மாதிரி வெளிநாட்டிலேயே வேலை பார்த்தாலும் நம்ம ஆளுங்களாக இருந்தால் அவங்களோடது நமக்கு தான் வருது இல்லை, அதை எடுத்துக்கிறது தான் மொத்த நாட்டு உற்பத்தி. இப்போ நம்ம நாட்டுக்குள்ளே ஒரு கம்பெனி இருக்கும், அது வெளிநாட்டு கம்பெனியாக இருக்கும். அப்போ இந்த அமௌண்ட் என்ன தான் இங்கே ரெடி ஆனாலும் அங்கே தானே போகுது. அப்போ அந்த கம்பெனிஸை எடுத்துக்க மாட்டாங்க. அதான் அப்போ நம்ம நாட்டுக்கு சொந்தக்காரங்களுடையதை எடுத்துக்கிட்டால் அது மொத்த நாட்டு உற்பத்தி. நம்ம நாட்டோட எல்லைக்குள்ளே நடந்துச்சு அப்படின்னா எல்லைக்குள்ளே தான் உள், அப்படின்னா உள்நாட்டு உற்பத்தி. அடுத்தது இது வந்து பட்டியல் வந்து மேட்ச் பண்ண சொல்லியிருப்பாங்க, பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து சுயமிஸ்தா அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இது என்ன அப்படின்றத பார்க்கலாம். இது என்ன அப்படின்னா சிறுகடன் மற்றும் சிறு தொழில் முன்னேற்றம் தான் வந்து சுயமிஸ்தா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? ஓகே. அடுத்தது ஸ்டெப்னா என்ன அப்படின்னா பெண்களுக்கான வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சி திட்டம் தான் வந்து ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் வந்து என்ன பண்ணுவாங்க, பெண்கள் வந்து கற்றுக்குவாங்க அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்து ஸ்வேதர் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா பெண்களுக்கான ஒருமைப்பாடு மற்றும் புனிதத்தை தருவது தான் வந்து ஸ்வேதர். நிறைய வந்து பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாக வரும். ஓகேங்களா? ஓகே. அடுத்தது ஸ்வேலம்பன். ஸ்வேலம்பன் பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு பயிற்சி மற்றும் சுய தொழில் புதிய வாய்ப்பு இருக்கிறது வந்து ஸ்வேலம்பன். அடுத்தது சற்று மிதமான தொழில் செய்யும் IRMின் அடிப்படை வளர்ச்சிதை மாற்றத்தின் போது தேவைப்படும் கலோரியின் அளவு எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. 460. ஓகேங்களா? எப்போ அப்படின்னா IRM உடைய அடிப்படை வளர்சிதை மாற்றத்தில். ஓகேங்களா? ஸோ 460 கலோரி. அடுத்தது வெனிஸ் வங்கி, இங்கிலாந்து வங்கி, இதெல்லாம் வந்து மெயினாக வந்து இங்கிலாந்து வங்கி இந்த இது வந்து நம்மளுக்கு நியூவில் இருக்கக்கூடிய வங்கியியல் அந்த லெசன்லலாம் இருக்கும். ஓகேங்களா? ஸோ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வெனிஸ் வங்கி. வெனிஸ் வங்கியை பொறுத்த வரைக்கும் 1157. ஓகேங்களா? அடுத்து இங்கிலாந்து வந்து 1694. வங்காள வங்கியை பொறுத்த வரைக்கும் 1806. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்த்தோன்னா ஆம்ஸ்டர்டாம் வங்கி வந்து எங்கே இருக்குது அப்படின்னா 1609வது கூட மேட்ச் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ வந்து இதில் நம்மளுக்கு இங்கிலாந்து வங்கியும் வங்காள வங்கியும் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இப்போ இது வந்து சிலபஸில் அந்த வங்கியல்ன்ற தலைப்புக்கு கீழே கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ 1806 அதை தான் லாஸ்ட்டில் வந்து என்ன பண்ணுவாங்க, ஓரியன்டல் பேங்காக மாற்றி அதை SBIயாக மாற்றுவாங்க. ஓகேங்களா? ஸோ இதை வந்து நீங்கள் பேங்க் படிக்கும்போது தெளிவாக புரியும். அடுத்து புதிய தொழிற்கொள்கை, புதிய வாணிப கொள்கை எந்த ஆண்டு அறிவிக்கப்படுதுன்னா 1991. இதில் தான் LPG அப்படின்றத அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. ஓகேங்களா? லிபரலைசேஷன், ப்ரைவேடைசேஷன், குளோபலைசேஷன் சொல்லுவோம். ஓகேங்களா? தாராளமயமாக்கல், உலகமயமாக்கல் இந்த வார்த்தைகள் எல்லாம் வந்து இதில் தான் வந்து பயன்படுத்துவோம். ஓகேங்களா? ஸோ வந்து எந்த இதில் வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு கேட்பாங்க. 1991. 1948 தான் முதல் தொழிற்கொள்கை வந்து அறிவிக்கப்படும். ஓகேங்களா? அடுத்து முழு வறுமை. முழு வறுமை வந்து எது கூட மேட்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓகே, முழு வறுமைன்றது எது கூட மேட்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அடிப்படை வசதி இல்லாமல் இருந்தால் அது முழு வறுமை. ஓகேங்களா? ஸோ அடிப்படை வசதி கூட சுத்தமாக இல்லைன்றது. அடுத்து முன்னிலை வறுமைன்றது அமைப்பு சார்ந்த வறுமை. வறுமை இருக்குது, ஆனால் முன்னிலை வறுமை தான் இருக்குது அப்படின்ற மாதிரி அது அமைப்பு சார்ந்தது. அடுத்து பார்த்தோன்னா இரண்டாம் நிலை வறுமைனா என்னன்னு சொல்லலாம்னா திறமையற்ற குடும்ப நிர்வாகம். ஓகேங்களா? அதுதான் வந்து இரண்டாம் நிலை வறுமைக்கான காரணம். நகர்ப்புற வறுமைன்றது வேலையை சார்ந்ததாக வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஓகே, இருங்க ஆன்சர் செக் பண்ணிக்கலாம். கரெக்டாக தான். ஓகேங்களா? ஸோ 3 4 1 2. ஓகே, அடுத்தது இது வந்து என்ன அப்படின்னா நம்மளுக்கு புக்லேயே வந்து நியூ புக்லேயே பாக்ஸ் கொஷின்லேயே கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போ மேட்ச் பண்ணிடலாம். முட்டை அப்படின்றது வந்து வெள்ளி புரட்சி. ஓகேங்களா? முட்டைன்றது என்னது? வெள்ளி புரட்சி. இந்த வெண்மை புரட்சி வெள்ளி புரட்சி குழப்பிடாதீங்க. பால்னு வந்து அது வெண்மை புரட்சியில் வரும், முட்டைன்றது வந்து வெள்ளி புரட்சியில் வரும். ஓகேங்களா? ஸோ பால்ன்றது நமக்கு என்ன புரட்சி?
வெண்மை புரட்சி, அதை மறந்துடக்கூடாது. ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்து உரம். உரம்ன்றது சாம்பல் புரட்சின்னு சொல்லுவோம். சாம்பலுக்கு என்ன பண்ணுவாங்க? சாம்பல்லாம் எடுத்து ஒரு காலத்தில் வந்து என்ன பண்ணுவாங்க? உரமாக போடுவாங்கன்ற மாதிரி. அடுத்து தேன். தேன் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பொன் புரட்சி. தேன் கலர், அந்த கலர் பார்த்தோன்னா பொன் கலர் மாதிரியே இருக்கும்ல, அந்த மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்து தோல் அப்படின்றது பழுப்பு புரட்சி. ஓகேங்களா? தோல்ன்றது பழுப்பு புரட்சி. அடுத்து தொழில் வரி விதிப்பது அப்படின்றது எந்த கவர்மெண்ட் அப்படின்னு கேட்டிருக்காங்க. மாநில அரசு தான் என்ன பண்ணும்? தொழில் வரியை விதிக்கும். அடுத்து ஜிஎஸ்டி வந்து எப்போ இம்ப்ளிமெண்ட் ஆச்சுன்னு கேட்பாங்க. இதெல்லாம் கரண்ட் அஃபேர்ஸ் சார்ந்து வந்த கொஷின். ஓகேங்களா? 1/7/2017. இப்போ வந்து புக்ஸில் இருக்குது. ஸோ கொஷின்ஸ் கேட்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. 1/7/2017. இது வந்து எப்போ பார்லிமெண்ட்டில் அமெண்ட்மெண்ட்டுக்கு வந்து, அதாவது பார்லிமெண்ட்டில் எப்போ அதுக்கு வந்து ஒப்புதல் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கள். இது வந்து நடைமுறைக்கு வந்தது. ஓகேங்களா? ஸோ நடைமுறைக்கு வந்த தேதி தான் இது. பார்லிமெண்ட்டில் எப்போ அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அது என்ன அப்படின்றத ஆன்சரை நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மார்ச் மந்த் டேட்டு கூட நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? மார்ச் மந்த் நான் சொல்கிறேன், டேட்டை கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே. இந்திய ரூபாயின் புதிய அடையாள குறியீடு டேஸ் மொழி. இந்திய ரூபாயின் புதிய குறியீடு வந்து டேஸ் மொழி பொறிக்கப்பட்ட தன் வாயிலாக கிடைப்பது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அதாவது இந்த மாதிரி ஆர் போடுறோம் பார்த்தீங்களா, அதை தான் கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா தேவநாகரி எழுத்துல இந்த ரா இருக்குது பார்த்தீங்களா, இதில் இருக்கக்கூடிய இந்த செங்குத்து கோடுகள் இருக்குல்ல, அதை மட்டும் இது பண்ணியிருப்பாங்க. எடுத்துட்டு இந்த மேலே இருக்கக்கூடிய இந்த இதை மட்டும் பயன்படுத்தியிருப்பாங்க, இந்த இதை மட்டும் பயன்படுத்தியிருப்பாங்க. இந்த இது வந்து நம்மளுக்கு ஸ்கூல் புக்ஸில் எதை எதை பயன்படுத்திடுவாங்க தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? டி உதயகுமார் 2010 வடிவமைச்சார், இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அதை செக் பண்ணிக்கோங்க. அப்போ தேவநாகரியில் ரா மற்றும் ரோமன் அப்படின்றதுல யூஸ் பண்ணியிருப்பாங்க. அடுத்தது பின்வருவனவற்றில் ரெண்டையும் பொறுத்துங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. 1969 14 வங்கிகள் வந்து நாட்டுடைமை ஆக்கப்பட்டது. ஓகேங்களா? ஸோ வந்து ரொம்ப முக்கியம், டேட்டு எல்லாமே பார்த்து வச்சுக்கோங்க. இதுவும் வங்கியியல் பாடத்தில் உங்களுக்கு இருக்குது. 80ல் பார்த்தோன்னா 6 வங்கிகள் வந்து நாட்டுடைமை ஆக்கப்பட்டிருக்கும். 49ல் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஆர்பிஐ வந்து அரசுடைமை ஆக்கப்பட்டிருக்கும். ஏன்னா 35ல் ஆர்பிஐ நிறுவுவாங்க, 37ல் அதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் மாற்றுவாங்க, 49ல் நாட்டுடைமையாக்குவாங்க. 73ல் பார்த்தோன்னா மொத்த கோதுமை கொள்முதல் வந்து நாட்டுடைமையாக்கப்பட்டது. ஓகேங்களா? என் கோதுமை எங்கெங்கே இருக்கோ அது எல்லாமே நாட்டுடைமையாக்கப்பட்டு கொள்முதல் வந்து பண்ணுவாங்க அப்படின்றத 73ல் வந்து அறிவிச்சிருந்தாங்க. அடுத்து மக்கள் தொகை வந்து பொறுத்த சொல்லியிருப்பாங்க. இது வந்து ஈஸி தான். ஏன்னா மக்கள் தொகை நம்மளுக்கு தொடர்ந்து வளர்ந்துக்கிட்டே தான் வருது. ஓகேங்களா? அப்போ ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ பார்த்தலாமா? ஃபஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா 71 81 இதுதான் ஸ்டார்டிங். அப்போ இதுதான் இருக்கும். அதுக்கடுத்து 84 கோடி இருக்கும். அடுத்து 102 கோடி, அடுத்தது 121 கோடி. 100 கோடி தொட்டது எப்போ அப்படின்னு சொல்லிட்டு கூட ஏற்கனவே ஒன் டைம் கொஸ்டினில் கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? அப்போ 2001 சென்சஸ் படி தான் 100 கோடி வந்து தொட்டது. ஓகேங்களா? நெக்ஸ்ட், தென்கிழக்கு ஆசிய நாடுகளுடைய சங்கத்தில் எத்தனை உறுப்பினர்கள் வந்து இருக்காங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏசியனில் இந்த கொஷின் வந்தப்போ 10. ஓகேங்களா? இப்போ அப்டேட் வந்துகிட்டே இருக்கும், அடுத்தடுத்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். அதுக்காக தான் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்க்குறது. ஓகேங்களா? ஸோ ஓகே, தென்கிழக்கு ஆசிய நாடுகள் சங்கத்தில் மொத்தம் எத்தனை உறுப்பினர்கள் இருக்காங்க ஏசியனில் அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு 10. ஓகே, அடுத்து ஊரக நிலமற்றோர் வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. 1983. ஓகேங்களா? ஸோ வந்து என்னென்ன திட்டங்கள் எந்தெந்த வருஷம், இப்போ 20 அம்ச திட்டம்னா யார் கொண்டு வந்திருப்பாங்க? இந்திரா காந்தி. இந்த மாதிரி வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, நமக்கு வந்து நிறைய புக்ஸில் வந்து திட்டங்கள் நிறைய கொடுத்துருக்காங்க. அது ப்ளஸ் கரண்ட் அஃபேர்ஸில் வரக்கூடிய திட்டங்களை பார்த்து வச்சா இந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து ஈஸியாக அட்டன் பண்ணிடலாம். ஓகேங்களா? அப்போ ஊரக நிலமற்றோர் வந்து வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் 1983 எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது? ஊரக நிலமற்றோர் வேலைவாய்ப்பு, நிலம் இல்லை அப்படின்னாலே அவங்களுக்கு என்ன பண்ண முடியாது, 3 வேளையும் அவங்களால நிம்மதியாக சாப்பிட முடியாது. ஏன்னா நிலம் இருந்தால் தான் அவங்க சம்பாதிக்க முடியும், சாப்பிட முடியும். அப்போ 3 வேளை 3ன்னு முடியும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஓகேங்களா? 1983 ஒரு கமிட்டி போட்டிருப்பாங்க. என்ன கமிட்டின்றதை நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்திய தசம நாணய முறைக்கு மாறிய காலம், அதாவது இந்தியா வந்து தசம நாணய முறைக்கு எந்த டைமில் மாறுச்சு அப்படின்னா 1957 ஏப்ரல் மாதம் வந்து மாறி இருக்கும். ஓகே, அடுத்து பாருங்கள். ஓகே, இந்தியாவில் தேசிய வருமானம் எத்தனை முறையில் வந்து கணக்கிடப்படுதுன்னு கேட்டிருப்பாங்க. 3 முறைகள். ஓகேங்களா? ஸோ வந்து இதில் நம்மளுக்கு புக்கில் தெளிவாகவே கொடுத்துருப்பாங்க. உற்பத்தி முறை, செலவின முறை. ஓகேங்களா? அதில் இந்த செலவின முறைக்கு ஃபார்முலாலாம் வேறு கொடுத்துருப்பாங்க. வருவாய் முறைன்னு சொல்லிட்டு 3 முறை இருக்குது. அதில் செலவின முறைக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, ஃபார்முலாலாம் கொடுத்துருப்பாங்க. அதையும் கொஞ்சம் செக் பண்ணி வச்சுக்கோங்க. CGI plus X minus M அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதை பார்த்துக்கோங்க. அடுத்து இந்திய ரிசர்வ் வங்கியின் முதல் கவர்னர் யார் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. சர் ஆஸ்போன் ஸ்மித். ஓகேங்களா? ஸோ இது வந்து நம்மளுக்கு வங்கியல்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க RBI பற்றி. அந்த பாக்ஸில் இருந்தே தான் திருப்பி திருப்பி கொஷின் கேட்பாங்க. அந்த ஒரு பாக்ஸை படிச்சு வச்சிட்டாலே போதும் அந்த அளவுக்கு. ஓகேங்களா? ஸோ தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. I do what I do அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக் எழுதியிருக்காங்க. யாருன்னா ரகுராம் ராஜன் அப்படின்றவர். ஓகேங்களா? ஸோ எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது, ரகுராம் ராஜோட ராஜாராம் மோகன் ராய் நம்மளுக்கு நல்லா ஞாபகம் இருப்பார். ஓகேங்களா? ஸோ அப்போ ராஜாராம் மோகன் ராய் நினச்சதெல்லாம் சாதிச்சுட்டு இருந்தார். ஓகேங்களா? இப்போ சதி ஒழிப்பு கொண்டு வரணும்னு நினச்சார், கொண்டு வந்தார். அந்த மாதிரி. ஓகேங்களா? ஸோ நான் நினச்சேன்னா நான் சாதிப்பேன் அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? அப்போ I do what I do, நான் என்ன நினைக்கிறேனோ அதை நான் சாதிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எழுதியிருக்காரு அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்து முதல் தொழிற்கொள்கை வந்து எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா 48, இரண்டாவது தொழிற்கொள்கை 56, புதிய தொழில் கொள்கைன்னு சொல்கிறது 91. ஓகேங்களா? ஸோ இதுக்கு இடையிலையும் இன்னும் 3 போட்டிருப்பாங்க. இந்த 3 ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அடுத்தது தேசிய மேம்பாட்டுக் கழகம், அதாவது வந்து நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சில் வந்து எப்போ நிறுவனாங்க அப்படின்னா 1952. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா தேசிய மேம்பாடு, மேம்பாடுனா என்னது, 1வதுலேருந்து 2வதுக்கு போகிறோம் அப்படின்றது மேம்பாடு. ஓகேங்களா? ஸோ அப்போ 2வதுக்கு போகிறோம். ஏன்னா மேம்பாடுன்றது 1லேருந்து தான் எப்பயுமே ஸ்டார்ட் ஆகும். அப்போ 1க்கு அடுத்து நம்ம 2க்கு போயிட்டோம். 2க்கு போனனால தான் அது மேம்பாடு. 1லேருந்து அது மேம்பாடு கிடையாதுல்ல, 2க்கு போயிட்டோம். அப்போ 2ன்னு முடியும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து பின்வருவனவற்றுள் எது நிதி கொள்கையின் கீழே வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. எது அப்படின்னா அரசுடைய செலவு தான் வந்து நிதி கொள்கைக்கு கீழே வரும். ஓகேங்களா? ஓகே, அடுத்து இறக்குமதியின் மதிப்பை காட்டிலும் ஏற்றுமதியின் மதிப்பு கூடுதலாக இருக்கும்போது என்ன பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னா நமக்கு சாதகமான வானிலையாக இருக்கும். எதனால அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஏற்றுமதி பண்ணுறது, இப்போ ஒரு 100 ரூபாய்க்கு நான் ஏற்றுமதி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓகேங்களா? இறக்குமதி வந்து ஒரு 90 ரூபாய்க்கு தான் பண்ணுறேன் அப்படின்னா 10 ரூபா நம்ம நாட்டுக்கு லாபம் தானே. ஓகேங்களா? ஏன்னா நான் 100 ரூபாய்க்கு அடுத்த பொருள் விற்கிறேன், அடுத்த நாட்டிலேருந்து நான் 90 ரூபாய்க்கு வாங்குறேன்னா நம்ம நாட்டுக்கு 10 ரூபா லாபம். அப்போ வந்து ஏற்றுமதி அதிகமாக இருந்துச்சுன்னா நமக்கு சாதகமானது. ஓகேங்களா? ஸோ இறக்குமதி அதிகமாக இருந்துச்சுன்னா நமக்கு பாதகமானது. ஓகேங்களா? ஸோ இது புக்லேயே இருக்குது. அடுத்து இந்தியாவில் பசுமை புரட்சியை அறிமுகம் செஞ்சவங்க யாருன்னு கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ வந்து MS Swaminathan மற்றும் சி சுப்பிரமணியம் 2 பேர். MS Swaminathan மட்டும் தான் நிறைய பேருக்கு தெரியும். அப்போ இந்த இதில் 2 ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ குழப்பிடக்கூடாது. ஓகேங்களா? அப்போ சி சுப்பிரமணியன்றவங்களும் எப்போ நம்ம ஞாபகம் வச்சுக்கணும்னா பசுமையாக இருந்தால் தான் மணி ஏர்ன் பண்ண முடியுன்ற மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்து 2011ஆம் ஆண்டின் மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவுடைய மக்கள் தொகை எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா மில்லியனில் 1210 மில்லியன், கோடியில் பார்த்தோன்னா 121 கோடின்னு சொல்லுவோம். ஓகேங்களா?
அடுத்து இன்கரெக்ட் ஸ்டேட்மெண்ட் எதுன்னு கேட்டிருப்பாங்க. ஓகே, பார்க்கலாம். இன்கரெக்ட் ஸ்டேட்மெண்ட் எது அப்படின்னா 1ம் 4ம் இன்கரெக்ட் ஸ்டேட்மெண்ட். மிகை மக்கள் தொகை வளர்ச்சியின் காரணமாக கிடைக்கக்கூடிய தலா நீரின் அளவு கூடும்னு கொடுத்துருப்பாங்க. அதிக மக்கள் தொகை வந்து மிகை, ஓகேங்களா, அதிகரிக்குதுன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ மக்கள் தொகை அதிகரிக்கும் போது நீரோட அளவு என்ன ஆகும்? குறைக்க தான் செய்யும். அப்போ இது தப்பு தான். ஓகேங்களா. அடுத்த நாலாவது பாருங்க, நீர்நிலைகளின் தர குறைபாட்டிற்கு நகரமயமாதலும் தொழில்மயமாதலும் காரணம் அல்லன்னு கொடுத்துருப்பாங்க. காரணம், ஓகேங்களா. ஏன்னா நீரோட நிலை பாதிக்கப்படுது அப்படின்னாலே அந்த இடத்துல என்னது, நகரமயமாதல்னாலேயோ ஒரு ஃபேக்ட்ரினாலேயோ ஒரு தொழில்மயமாதல் வரனால தான் ப்ராப்ளமே ஆகுது. அப்போ அது தப்பு. ஓகேங்களா. ஸோ மற்ற ரெண்டும் கரெக்டாக, அது என்னென்னு பாருங்கள். மக்கள் தொகை பெருக்கத்துக்கு காரணமாக தண்ணீரோட அளவு குறையும், இது கரெக்டு தான். நீர்நிலைகளின் தரக்குறைவிற்கு நகரமயமாதலும் தொழில்மயமாதலும் காரணம், இதுவும் கரெக்டு தான். அடுத்து பின்வருவனவற்றுள் எந்த ஒன்று பணத்தின் முதன்மையான பணி அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. பணத்துடைய அழகுடைய அளவுகோல். ஓகேங்களா. ஸோ ஒரு பொருள் நான் வாங்குறேன்னா அதில் அளவுகோலை எது பயன்படும்? பணம் தான் பயன்படும். அதுதான் ஃபஸ்ட்டு இது. ஓகேங்களா. ஓகே, இப்போ வந்து மொத்தம் எத்தனை பேஜ் பார்த்துருக்கோம்னா 20. ஓகேங்களா. ஸோ வந்து அதாவது மொத்தம் 20 பேஜ்னா நேற்று 10 பேஜ் பார்த்துருந்தோம், இன்றைக்கி 10 பேஜ் பார்த்துட்டோம். ஓகேங்களா. ஸோ டோட்டலாக 20 பேஜில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் வந்து நம்ம முடிச்சிடும். ஓகேங்களா. ஸோ இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு இடையில கொஷின்ஸ் கேட்டிருந்தேன். ஓகேங்களா. ஸோ அந்த கொஷினுக்குரிய ஆன்சர் என்ன அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா. ஓகே, இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து இது மாதிரி கரெக்ட் கண்டென்ட் வந்து நிறைய போடுவோம். ஓகேங்களா. Thank you.